நீங்க நேர்ல பாத்துருக்கீங்களா நித்யானந்தர் அவர்களை?
நித்யானந்த சுவாமி நேரடியா வந்து பார்த்தது வந்து
அவர் இருக்காரா இல்லையா குறித்து எந்த
என்னைக்கு சமாதி நிலையில ஒரு தியானத்துக்கு சென்றாரோ அன்றையிலிருந்து இவர் வெளியே வரவே இல்லை. சிகிச்சைக்கு வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கிறார் நல்லா இருக்கிறாருன்னு சொல்லி அவர் இறந்து விட்டாரோ. இந்த நடிகை ரஞ்சிதா விசாரணை பண்ண தெரிஞ்சு நிறைய விஷயங்கள். உண்மைக்கு இந்த நாடு இருக்குதா, சுவாமிஜி உயிரோட இருக்கிறாரா, இவர் வந்து எந்த நாட்டுல இருக்கிறாரு, சிகிச்சை அளிக்கிறேன்னா எந்த சிகிச்சை அளிக்க, யார் சிகிச்சை அளிக்கிறா, இவருடைய இறப்பு நான் கண்டிப்பா அடி சொல்லுவேன், இவர் இறந்து விட்டதாக தான் தகவல் வருது. இவர் வந்து திட்டமிட்டு கொலை செய்திருக்கலாம். இப்ப இருப்பது இல்ல, அவர் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு மிகப்பெரிய மர்மம். அதை வந்து யார்கிட்ட விசாரணை பண்ணணும், நடிகர் ரஞ்சிதாட்ட விசாரணை.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு சோலை கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப சுவாமி நித்யானந்தார் வந்து பாத்தீங்கன்னா சமீப காலமா அவரை பத்தின எந்த ஒரு செய்தியும் வராம இருக்கு. குறிப்பா அவர் சார்ந்த வீடியோ மட்டும் அவருடைய அபிஷியல் பேஜ்ல வருது. அதாவது அவருக்கு சுவாமி நித்யானந்தர்ன்ற பேர்ல இயங்கக்கூடிய ட்விட்டர், ஃபேஸ்புக் பேஜ்ல அவருடைய வீடியோ வருது. ஆனா வந்து அந்த வீடியோ எல்லாமே வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்ட வீடியோ மாதிரியா இருக்கு.
உண்மைதான்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா சுவாமி நித்யானந்தர் அவர்கள் எங்கே இருக்கிறார், அவரு அவங்க சொல்லக்கூடிய ஒரு கைலாஸ்ன்ற ஒரு நாடு இருக்குன்றாங்க. அப்படி ஒரு நாடு இருக்கா? அந்த நாடுக்கு எப்படி பயணம் செய்வது? அதாவது ஒரு நாடுன்னு ஒண்ணு இருந்தா அந்த நாட்டுக்கு பயணம் செய்யணும்ல. அந்த நாட்டுக்கு சுவாமி நித்யானந்தரே போயிருக்காருன்னா ஒண்ணு தரை மார்க்கமா நடந்து போயிருக்கணும், அல்லது கடல் மார்க்கமா போயிருக்கணும், அல்லது ஆகாய மார்க்கமா போயிருந்தா அங்க விமான தளம் இருக்கா?
ஆகாயமா இருக்குமா
இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. இப்ப சமீப காலமாக சில, அதாவது சுவாமி நித்யானந்தர் அவர்கள் இல்லை என்கின்ற ஒரு செய்தி கூட உலா வருகிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? உங்களுக்கு நீங்க ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து சுவாமி நித்யானந்தர் வந்து ஆதீனத்திற்கு வரும்போது நீங்க கடுமையாக எதிர்த்தவர்கள்.
மதுரை ஆதீனம்.
நித்யானந்தர் குறித்து தொடர்ந்து பல விஷயங்கள் அவங்களுடைய உள்விவாரம் குறித்து நிறைய பேசிட்டு வரீங்க. சுவாமி நித்யானந்தர் அவர்கள் இருக்கிறாரா, கைலாச நாடுன்னு ஒண்ணு இருக்கா, இல்ல அவர் எங்க இருக்கிறார் அப்படின்ற ஒரு உங்களுக்கு தெரிந்த தகவல்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க சார்.
அதாவது சுவாமி நித்யானந்தா வந்து குறுகிய காலகட்டத்தில் வந்து ஒரு பிரபலமான சாமியாராக ஆனார். Tamilnadu டை சேர்ந்த ஒரு திருவண்ணாமலைக்காரரு. உலகம் முழுவதும் அவருடைய சத்சங்க நிகழ்ச்சிகள், அவருடைய ஆன்மீக சொற்பொழிவுகள், அவருடைய பேச்சாற்றல், இதெல்லாம் வந்து மக்களை வந்து நிறைய பேர் அவர் பக்கம் ஈர்த்துச்சு. பக்தர்கள் வந்து சீடர்கள் வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர் முதற்கொண்டு அவர் பின்னாடி போனாங்க. உலகம் முழு ஏகப்பட்ட முதல் வந்து சொத்துக்களை அவருக்கு தானமாக கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து பிடதி ஆசிரமம், பெங்களூர்ல வந்து பிடதி ஆசிரமம் வந்து தலைமை பிடதின்னு சொல்லி அங்கே வந்து நித்யானந்த சுவாமி வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து சொற்பொழிவுகள் ஆற்றுவதிலிருந்து தினந்தோறும் ஆற்றில் கூடுவர் தான். குறுகிய காலகட்டத்தில் வந்து கைலாச நாடுன்னு சொல்லி அவராக வந்து தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கைலாச நாடுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லி போனாரு. சொன்னாரு தவிர அந்த கைலாச நாடு என்றது ஒரு பரப்பளவு காமிக்கல. ஆனா அங்கே வந்து ஒரு கைலாச நாடு என்று வந்து காமிச்சா நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஊருன்னு இருந்தா அந்த ஊர் உள்ள மக்கள் தொகை இல்லை, அந்த ஊர்ல என்னென்ன இருக்குது. இவர் அதிபர்னு சொல்றாரு, கைலாச நாட்டின் அதிபர்னு சொல்றாரு. இந்த அதிபர்னு சொன்னாலும் அந்த அதிபருக்கு கீழே வந்து பிரதமர் இருப்பாங்க, அது கீழே வந்து அமைச்சர்கள் இருப்பாங்க, அதுக்கு ஒரு ராணுவ கட்டுப்பாடு இருக்கணும், காவல்துறை கட்டுப்பாடு இருக்கணும், அதிகாரிகள் இருக்கணும், அது மக்கள் தொகை இருக்கணும்.
இல்ல சார்,
ஆனா எதுவுமே இல்லை.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதர் ஒரு நாடை உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அப்படி முடிய வாய்ப்பே கிடையாது. அப்படி ஐநா சபை சொல்லிருச்சு, அந்த மாதிரி நாங்க வந்து அங்கீகரிக்கவில்லை.
இன்னொன்னு அந்த கைலாசம்
இன்னொன்னு வந்து சுவாமி நித்யானந்தா மேல வந்து ஒரு பொய்யான வழக்கு பதிவு பண்ணி அந்த சம்பந்தமா வந்து அவர் நீதிமன்றத்திலே வந்து பெங்களூர் நீதிமன்றத்திலே அவர் வழக்குல வந்து ஆஜராகாம அவர் பிடிவாரண்டு போட்டு இன்னைக்கு பெங்களூர் போலீசார் சர்வதேச போலீசார்ட்ட வந்து இவரை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவருடைய உதவியை நாடி இருக்காங்க. அப்படி இருக்கையில வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு கைலாச நாடு இருக்கின்றது வந்து சொல்வது வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கைலாச நாடு என்ற நாடே இல்லைன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கூகுள் மேப்ல தேடி பார்த்தா கூட இன்னைக்கு எவ்வளவு இன்னைக்கு உள்ள நவீன காலத்துல இன்னைக்கு கூகுள் மேப்ல ஒரு Tamilnadu ல இருக்கிற சிறிய சிறிய கிராமங்கள் கூட கூகுள் மேப்ல கண்டுபிடிக்கலாம்.
வருது வருது
அப்படிங்கிற ஒரு நாடே, அதை நான் கூகுள் மேப்ல தேடி பார்த்தா கூட கைலாசன்ற ஒரு நாடே இல்லையே சார்.
கண்டிப்பா நம்ம நீங்க சொல்ற உண்மையில சந்தேகத்தை இந்த சந்தேகத்தை அடிப்படையில நாங்களும் பாக்குறோம். சரி, கைலாச நாடு ஒண்ணு இருக்குமோ அப்படி நாங்களும் முதல் ஒரு காலத்துல வந்து நம்ம நம்பினோம். அதுக்கப்புறம் போக போக ஒரு நாடுன்றத ஒரு தெருவுன்னு இருந்தால் இருக்கணும். இவர் ஏன் வந்து திடீரென்று ஒரு கைலாச நாடுன்னு ஒரு இது பண்ணி அதுக்கு ஒரு கொடியை நியமனம் பண்ணி அதுக்கு ஒரு அதிபர் அவரை அறிவிச்சது வந்து எங்களுக்கு சந்தேகத்தை உண்டாச்சு. ஏன்னா இன்னைக்கு பிடதி ஆசிரமம் இருக்கு, இன்னைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அவருக்கு வந்து ஆசிரமங்கள் நிறைய இருக்கு. திருவண்ணாமலை போனா அவ்வளவு ஆசிரமங்கள் இருக்கு. அப்படி இங்க இருந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக பணி செய்யாம உலக ஒரு இந்து நாடு என்று சொல்லி இவர் வந்து நான் ஒரு நாடை உருவாக்குறேன், நாங்கள் இந்துக்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்லி போனாரு. நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டோம். ஆனா இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு நாடே இல்லை என்றது நீங்க சொன்ன மாதிரி மேப்புல இருக்கணும். ஒரு சின்ன குக்கிராம அந்த ஒரு ஹோட்டல் இருந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம், இந்த ஹோட்டல் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு மேப்பை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நாங்க கைலாச நாடு போட்டோம், அது எந்த நாட்டு பக்கத்துல இருக்கு, அது இருக்குதா இல்ல வந்து இல்லையா, இவ்வளவு வந்து ஒரு சித்தரிச்சு வந்து இவர் வெளியிடுறாங்களா அப்படின்னு எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சமீப காலமாக ஒரு வருடம் இருக்கு எங்களுக்கு சந்தேகம் வந்து இவர் மேல ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
சார் ஒருவேளை
ஏனென்றால் வந்து ஒரு ஒன்றரை வருடம் கடந்த ஜூன் மாசத்துல இருந்து மே மாசம் இவர் வந்து சமாதி நிலையில வந்து ஒரு தியானம் பண்ண போறேன்னு சொல்லி நித்யானந்த சுவாமி வந்து அங்க இருந்து ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாரு. எங்க இருந்து அறிவிப்பு விட்டுருந்தாரு தெரியல. அவரு மரத்துக்குள்ள வந்து அவர் அன்ற குரல் இருந்து இது பண்ணாரா இல்ல வந்து ஒரு கப்பலுக்குள்ள இருந்து பண்ணாரா, அது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனால் நான் கைலாச நாட்டுல இருந்து வந்து இது பண்றது வெறும் அவருடைய பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு சிம்மாசனம் இருக்கும், மலை மாதிரி காமிச்சு பேக்ரவுண்ட்ல காமிப்பாங்களே தவிர வேற அந்த ஊரு பத்தி சுத்தமா எதுவும் காமிக்க மாட்டாங்க. அதுல இருந்து என்னன்னா ஜூன் மாசம் ஆத்ம சாந்தி நிலையில இருந்து மே மாசம் குறைஞ்சு நாப்புல ஏப்ரல் மே ஜூன், ஆமா மே மாசம் அவர் சொன்ன சமாதி நிலையில போய் நான் வந்து ஒரு தியானத்தை, ஒரு மிகப்பெரிய கடுமையான தியானத்தை பண்ண போறேன்னாரு. அந்த கடுமையான தியானத்தை பண்ண போறேன்னு சொல்ல ஒரு அதன் பிறகு உடல்நிலை சரியில்லாம போச்சு. ஒரு 20 நாள் அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை. அதை அப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போட்டுட்டே இருந்தாங்க. அவர் உடல்நிலை சரியில்லாம இருந்தது. அவருடைய அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் வந்து போட்டுட்டே இருந்தாங்க. திடீர்னு வந்து ஒரு அவர் இறந்து விட்டாருன்னு சொல்லி ஒரு பரபரப்பா வந்து பேசப்படும் போது அவர் என்ன செஞ்சார், நான் உயிரோட இருக்கிறேன்னு சொல்லி லெட்டர் எழுதினார். 2 வார்த்தை எழுதி வச்சிருந்தார்.
இல்ல சார், அவர் எழுதின லெட்டர் வந்துச்சுன்னா அவர் எழுதி கொண்டிருக்கிற மாதிரியா வீடியோ காட்சி வந்துச்சு.
ஆமா, அந்த இதை காமிச்ச மூஞ்சியை காமிக்கிற உடல்நிலை சரியில்லாமல் படுத்து கிடக்கிறது, குறுகிய கிடக்கிறது, இந்த மாதிரியுடைய போட்டோஸ் தான் வந்துச்சு, வீடியோ வரல.
இல்ல இல்ல மூஞ்சிய காம
அதன் பிறகு வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இலங்கை அரசாங்கம் அதிபருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. யாரு? நித்யானந்த ஆசிரமத்தில் உள்ளவர்கள் இந்த மாதிரி சுவாமிஜியோட உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடகமாக இருக்கிறதுன்னு சொல்லி கடந்த 2021 22ல வந்து நம்ம வந்து மே மாசம் நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து என்ன எழுதுறாங்கன்னா, இந்த மாதிரி எங்களுடைய சுவாமிஜியோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்கின்றது, கவலைக்கிடமாக இருக்கு, இங்குள்ள டாக்டரால் வந்து அவரை சிகிச்சை அளிக்க முடியல, உங்களுடைய அரசாங்கத்தை வந்து எங்களுடைய சுவாமிஜியை கொண்டு வர, உங்களுடைய அரசாங்கத்தின் சார்பாக உங்க நாட்டில் வந்து எங்களுடைய சுவாமிஜிக்கு வந்து நீங்க வந்து சிகிச்சை அளிக்கணும், அதற்கு என்ன உதவிகள் வேணா நான் கைமாறு செய்யறது, எவ்வளவு பண உதவி செலவுனாலும் சொல்லியிருக்கு. அதிபர் அவர்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு இதுவரைக்கும் நித்யானந்த சுவாமி எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே அவர் வந்து வரவில்லை. அவர் வந்து எப்படி வருட வருடம் வந்து அவருடைய பிறந்த நாளைக்கு அவருடைய அந்த ஜெயந்தி விழாவுக்கு சப்சங்கம் நடத்தி நிகழ்ச்சிவார், எல்லாத்துக்கும் ஆசி வழங்குவாரு. எங்களெல்லாம் போன வருஷம் முந்தின வருஷம் அவருடைய சப்சங்க நிகழ்ச்சி நானும் கலந்து பிறந்தநாள் நிகழ்ச்சியை கலந்துட்டு அவர் வாழ்த்து தெரிவிச்சோம்.
எங்க சார் கலந்து?
லெட்டர் அனுப்பிச்சுட்டோம்.
இல்ல நீங்க எங்க சார் கலந்துக்கிட்டீங்க?
ஒவ்வொரு நான் வந்து இங்க வந்து அவருடைய திருவண்ணாமலை ஆசிரமம், இங்க நம்ம மதுரையில் உள்ள ஆசிரமம் இருக்கு, மதுரையில் உள்ள நம்ம கிழக்கு மீனாட்சி அம்மன் கிழக்கு ஏத்தாப்புல ஆசிரம நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டான்.
மதுரையில உள்ள ஆசிரமத்துல கலந்துக்கிட்டீங்க. அப்ப இந்த சமீபத்துல நடந்த அவருடைய பிறந்த நாள்ல உலகில் எங்கேயுமே நடக்கலைன்றீங்க.
எதுவுமே கிடையாது. இந்த 2023 2024 பிறந்த நாள் விழால அவர் நேரடியாக யாருக்கும் காட்சி அளிக்கவில்லை, நேரடியாக வந்து எந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவும் ஆற்றவில்லை. அவர் இதுவரைக்கும் அதற்கு முன்னாடி வந்து தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிடுவார்.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாக அப்படித்தானே சொல்றீங்க. 2 வருஷமா வந்து நித்யானந்தர் குறித்து எந்த
கடந்த என்னைக்கு சமாதி நிலையில ஒரு தியானத்துக்கு சென்றாரோ அன்றையிலிருந்து இவர் வெளியே வரவே இல்லை. வந்திருந்தாலும் இத்தனை வருஷம் 2 வருஷம் ஆச்சு, ஒரு நாள் இருப்பாருங்க. நம்மளே ஒரு சந்தேகத்தை பார்ப்போம்.
இல்ல சார், இப்ப அப்ப
ஒரு இதுங்க, ஒருவர் வந்து 2 வருடமாக எந்த ஒரு வந்து உடல்நிலையில வந்து எந்த ஒரு சாப்பாடு, எந்த ஒரு நீர் அருந்தாமல் உணவு அருந்தாமல் வந்து ஒரு 2 வருஷமா ஒரு மனிதன் வந்து ஆத்ம நிலையில் இருக்க முடியுமா? உடல்நிலை சரி 20 நாளா இருக்கும்போது உடல்நிலை சரியில்லாமல் சிகிச்சைக்கு வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கிறார் நல்லா இருக்கிறாருன்னு சொல்லி அவர் இறந்து விட்டாருன்னா ஒரு வந்து ஒரு பரபரப்பா செய்தி அப்ப கூட நிர்வாகம் என்ன சொன்னாங்கன்னா, நல்லா இருக்கா நல்லா நல்லா இருக்கா இவர்கள் தான் சொல்கிறாரே தவிர அவர் வந்து சொல்லவில்லை இது வரைக்கும். ஏன் சப்சங்க நிகழ்ச்சி நடத்தல? இது வரைக்கும் வந்து சப்சங்கம் மாசம் மாசம் நடத்துறவர். இப்ப வந்து Tamilnadu ல இருக்கும்போது இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வந்து ஒவ்வொரு அவர் வந்து சுற்று எந்த நேரமும் வந்து எங்கேயாவது ஒரு தினந்தோறும் வந்து ஆன்மீக சொற்பொழி ஆற்றுவாரு. ஒரு 5000 பேர் 4000 பேர் அந்த நிகழ்ச்சியை சப்சங்க நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க பக்தர்கள் உலக நாடு முழுவதும். ஆனால் கடந்த 2 வருடங்களாக கைலாச நாட்டில் தான் இருக்குந்தாலும் ஏன் இப்படி வந்து எந்த நாட்டுக்கு போக மாட்டாரு?
இல்ல சார், இப்ப வந்து 2 வருஷமா நீங்க வந்து நித்யானந்தர் குறித்து எந்த ஒரு தகவலும் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப அவர் இறுதியா கடைசியா நீங்க சொல்றீங்கல்ல ஜீவ சமாதி அடைஞ்ச
ஆத்ம
அந்த நிகழ்வு எங்க சார் நடந்துச்சு? கைலாசன்ற ஒரு நாடு இல்லைன்றீங்க சரி, எங்க நடந்துச்சு?
கைலாசம் என்ற ஒரு நாடு கிடையாதுங்க.
ஒருவேளை சார் இல்ல சார், ஒருவேளை வந்து ஒரு ரகசியமான ஒரு கட்டடங்கள் அல்லது ஒரு பங்களா அல்லது பெரிய ஆசிரமம் அதுக்குள்ள பாதுகாப்பா இருந்து இதெல்லாம் இந்திய உளவுத்துறைக்கு எப்படி சார் தெரியாம இருக்கும்?
கைலாச நாடு இல்லை. கைலாச இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். அதுதான் எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
ஒருவேளை இந்திய அரசாங்கம் வரை பாதுகாக்குதா?
அதாவதுங்க, அவர் வந்து ஒரு பிரபலமான சாமியாருங்க. ஒரு 10 அன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே டாப் 10 பணக்கார சாமியார் எடுத்துட்டோம்னா நித்யானந்த சுவாமி தான். சுமார் 10,000 கோடிக்கு மேல சொத்து இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஆன்லைன்ல போட்டு பாருங்க, நீ கூகுள்ல போட்டு பாருங்க அவருடைய சொத்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி. அவருடைய சொத்து வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா மிகப்பெரிய கல்லூரியில் இருக்கு. அவ்வளவு பெரிய சொத்துகள் கொண்ட ஒரு சுவாமிஜி தான் நித்யானந்தா. குறுகிய காலகட்டத்துல இன்னைக்கு வேற எந்த சாமியாரும் கூட கிடையாது. இன்னைக்கு இருக்கின்ற பெரிய பெரிய சாமியாரோட முன்னோடியா இருக்கிறது யாருன்னு பார்த்தா பணக்கார சாமி இவர் தான். எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, 2 வருடமாகுது இவன் வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து இது வரைக்கும் வந்து ஒரு இது இல்லை. எப்பயுமே வந்து கருத்து சொல்றவர். திராவிடர் கழகம் வந்து ஒரு பூணூல் அறுப்பேன்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டு பூணூல் அறுப்போம் அப்படின்னு சொல்லும்போது பன்னிக்கு பூணூல், ஆமா, அப்போ வந்து உடனே உடனே பதிலடி கொடுத்தவர்.
இல்ல வைரமுத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவரு கடன்
இன்னைக்கு எவ்வளவு வந்து இன்னைக்கு கருத்துக்கள்லாம் வந்து இன்னைக்கு பதிவு விடுறாங்க. ஆனா வந்து அதை பத்தி இதை பத்தி
இல்ல, அவர் வந்து பொதுவா ஒரு சாமியார் என்கின்ற நிலையை தாண்டி பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் அந்த பொது அதாவது சமூக ரீதியாகவும் கருத்து தெரிவிக்கிறது.
என்ன, அதனால அவர் ரொம்ப பிடிக்கும். நாங்க வந்து
கடந்த 2 வருடமாக எந்த ஒரு கருத்து இல்ல சார், குறிப்பா பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தத்தை கடுமையா எதிர்க்கக்கூடியவர்.
கண்டிப்பா நம்ம இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல வந்து அரசியல்
அப்படி இருக்கும்போது இப்ப திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது இது குறித்து இப்ப ஒரு 2 வருடங்களாக எந்த ஒரு கருத்தும் தெரியாது. உண்மையிலே நீங்க சொல்ற மாதிரி சந்தேகம் தானே வருது. நித்யானந்தர் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் வருது சார்.
கண்டிப்பா நம்ம என்ன காரணம்னா, இவர் வந்து திராவிடர் இயக்கங்களுக்கு, அதாவது ஈவராமசாமி வழியில் வந்தவருக்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கிறவர் வந்து நம்மளுடைய நித்யானந்த சாமி. இந்தியாவிலே தமிழகத்திலே எந்த சாமியாருமே வந்து அரசியல் ரீதியா வந்து எந்த ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க இந்து விரோதிகளுக்கு எதிராக. ஆனா இவர் வந்து தக்க பதிலடி கொடுக்குற, பூணூல் போடணும், பண்ணிக்கு பூணூல் போட்டேன்னா நான் உனக்கு பூணூல் போடணும், கருப்பு சட்டை போடுவேன் பண்ணிக்கு அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை பதிவு பண்றவர் வந்து நம்ம நித்யானந்த சாமி. அதனால அவர் எங்களை வந்து ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும், தைரியமாக பேசக்கூடியவர். அதே மாதிரி வந்து திமுக ஆட்சி காலத்துலதான் அவர் வந்து ஒரு வழக்குகளை வந்து பயங்கரம் இது பண்ணாங்க. இப்ப திமுக ஆட்சி காலம் நடக்குது கொள்ளுது. ஆனா இன்னைக்கு ஏற்பட்ட பிரச்சனை, இப்ப கள்ளச்சாராய ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்க. இன்னைக்கு சந்தேகம் வந்து காரணமே வந்து இப்ப ஒரு 2 நாட்களா வந்து அந்த கள்ளச்சாராயம் வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்தை வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டவர் இறந்தாங்க. அந்த 50க்கும் மேற்பட்டவர் இறந்துகிட்டு சூழ்நிலையில அந்த பிரச்சனையில வந்து இப்ப நிறைய பெரிய இதாகும்போது இவருடைய கருத்து ஒரு வீடியோ வருது. யார்? நித்யானந்த சுவாமி பேசின வீடியோ வந்து எங்களுக்கு சந்தேகம் அதான். நித்யானந்த சுவாமி பேசின வீடியோ வந்து கள்ளச்சாராயம் குடித்த நாள் இந்த மாதிரி வந்து பாதிப்பு அது இதெல்லாம் வந்து தடுத்து நிற்கணும்னு சொல்லி அரசாங்கம் பண்றது வந்து அவர் வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறார்.
சார், இந்த வீடியோ வந்து எப்ப சொல்றீங்க?
அந்த வீடியோ வந்து அது எதுனாலன்னா, அந்த வீடியோ வந்து இந்த வருஷம் வீடியோ அல்ல, இப்ப பேசின வீடியோ அல்ல. அவர் வந்து கடந்த வருடம் வந்து நம்மளுடைய அரக்கோணத்துல நடந்த சம்பவம் அப்போ உயிரோடு இருக்கிறாரு.
அரக்கோணம் சார்.
அப்ப பார்த்தீங்கன்னா அவரோட உடல்நிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான, ரொம்ப வந்து நலிவடைந்திருங்க. அப்ப வந்து அப்ப பேசின வீடியோ தான் இப்ப பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை உண்டாகுச்சு. எது அந்த சந்தேகம் எதுக்கான எங்களுக்கு வந்து நித்யானந்த சுவாமி
சார் ஒருவேளை சார் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி நீங்க சொல்றீங்க, கடந்த இல்ல சார் 2 வருஷமா நீங்க சொல்றீங்க, இப்ப 2 வருஷமா நித்யானந்தர், அதாவது நீங்க சொல்றது இது ஜீவ சமாதின்றது 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றீங்க.
இன்னைக்கு A1 technology வந்துருச்சுடா. ஜீவசமாதியில
உயிர்
அவரு வந்து அதை என்ன சொல்லுவாங்கன்னா சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, சமாதி நிலைக்கு அந்த இது பண்ணது வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடின்றீங்க. அப்ப கடந்த வருடம் வந்த வீடியோ கூட வந்து ஒரு போலியானதா இல்ல உறுதிப்படுத்த வேண்டிய அரக்கோணம் இதுல கள்ளச்சாராய விவகாரம்,
இல்ல இப்ப நம்ம வந்து சொல்றது வந்து இப்ப ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு இவருடைய இறப்பு வந்து. ஒன்றரை உடல்நிலை சரியில்லாம இருந்தது. ஒரு 1.5 வருஷம் நம்ம குற்றம் சொல்லிட்டோம். இவர் பேசின வீடியோ, கடைசியா பேசின வீடியோ அந்த அரக்கோணத்துல இருந்தா பார்த்தீங்களா, கள்ளச்சாரத்துல இறந்ததுல அந்த அதுக்கப்புறம் தான் அவருடைய இறந்தது.
கள்ளச்சாராய விவகாரம் அது ஒரு வருடம் ஆச்சு சார்.
அதுக்கப்புறம் அதான் கடைசி வீடியோ நான் நினைக்கிறேன், அதுதான் நினைக்கிறேன்.
கடைசி வீடியோ சார். சரிங்க சார். இப்ப நித்யானந்தர் வந்து இல்ல அப்படின்னா அவர் கூட இருந்தவர்கள்லாம் எங்க சார் இருக்காங்க?
இப்ப நித்யானந்தா சாமியுடைய சீடர்கள் பக்தர்கள் பூரா நம்ம கூட நெருங்கிய தொடர்பு இருந்தவங்க. நிறைய பேர் நம்ம கூட தொடர்பு இருந்தாங்க. முதல்ல வந்து நம்மகிட்ட அடிக்கடி தொடர்புல ஒன்று பேசுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து இப்ப இன்னைக்கு வந்து குறுகிய காலகட்டம் எல்லாருமே வந்து அவர்கிட்ட வெளியேறிட்டாங்க.
அதாவது இங்க எப்படி பேசப்படுதுன்னா, கைலாசன்ற ஒரு நாடு ஏற்கனவே நித்யானந்தர் உருவாக்கிட்டாரு.
இப்ப
நித்யானந்தர் அந்த நாட்டுக்கு போவதற்கு முன்பாவே அவருடைய சீடர்களை எல்லாம் முன்பே அனுப்பிச்சு வச்சிட்டாரு.
அதுல எதுங்க அந்த சீடர்ல யாரான்னு சொல்ல சொல்லுங்க.
அதுக்கப்புறம் தான் நித்யானந்தர்
இப்ப அவங்க கூட இருக்கிற இந்த வீடியோ அவங்க வீட்டுக்கு இருந்த வீடியோல பூராமே நீ பார்த்து பெரும்பாலான வீடியோல வந்து அதுல பேசுற பெண்கள் பூராமே வெளிநாட்டை சார்ந்தவர்கள், உள்நாட்டை தமிழகத்தை சார்ந்தவர்கள் எந்த பெண்களும் கிடையாது.
இல்ல சார் வீடியோ சரிங்க சார். அப்ப வெளிநாட்டு
நடிகை ரஞ்சிதாவை தவிர மித்த பெண்கள் அனைவருமே கைலாச நாடுன்னு சொல்லி இவ போய் வந்துட்டு ஐநா சபையில பேசுறது கொள்றதோ, இந்த வீடியோ வந்து இணையதளங்களை வெளியிடுறதோ, சப்சங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறதோ, பேசுறது கொள்றது யாரும் பார்த்தா பெரும்பாலும் வெளிநாட்டை சார்ந்த பெண்களை தான் தவிர தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் அல்ல. தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் தான் முதல்ல வந்து திருவண்ணாமலையிலிருந்து பேசுவாங்க, பிடதியிலிருந்து பேசுவாங்க, எல்லா இடத்துல இருந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு அவ்வளவு எங்கே போனது எங்களுடைய கேள்வி. ஒரு காலகட்டத்தில் குருகுலம் எங்கே நம்மளுடைய நித்யானந்த பிடதி ஆசிரமம் பெங்களூர்ல நடக்கும் தலைமை பிடதியில 2000 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, மாணவர்கள். அவங்களுக்கு யோகா, தியானம், படிப்பு எல்லாமே சொல்லிக் கொடுக்கிற ஒரு தினந்தோறும் அது பூரா லைவா வெளியே வரும். இன்னைக்கு அங்க மாணவர்கள் குறைஞ்சாங்க. எங்கே நம்மளுடைய குருகுலத்துல இப்ப மாணவர்கள் கிடையாது. பூரா வந்து குடும்பம் குடும்பம் எப்படி வந்து வந்து சன்னியாசி அவர் பின்னாடி துறவியில போனார்களோ அத்தனை பேரும் இன்னைக்கு வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு யாருமே அவங்க குடும்பத்தை பாக்குறதுக்கான போயிட்டாங்க. இன்னைக்கு பிடதியில நாங்க ஏங்க நாங்க பிடதியில போறது இல்லைங்க, நாங்க சப்சன் சாமிஜி என்னாச்சுன்னு அவர்களுக்கே தெரியல. யாருக்கு? அந்த பக்தர்களுக்கு தெரியல.
சரிங்க சார். இப்ப கைலாசன்ற ஒரு நாடு கிடையாது.
ஆமா
நித்யானந்தர் வந்து இந்தியா விட்டு வெளியே போகும்போது எங்க போனாருன்றது மர்மமா இருக்கு.
ஆமா.
இப்ப ரஞ்சிதா இருக்காங்கல்ல, ரஞ்சிதா எங்க இருக்காருன்றதா தகவல் அது வருமா சார்?
இப்ப வந்து கதாநாயகி ரஞ்சிதா தாங்க. என்னைக்கு நடிகை ரஞ்சிதா வந்து பிடதி ஆசிரமத்தில் நுழைந்தார்களோ அன்றிலிருந்து சர்ச்சைகள், பிரச்சனைகள், அவருடைய பேச்சு டேமேஜ் ஆக்குனது பூராமே நடிகை ரஞ்சிதா தாங்க. இதற்கு முன்னாடி வந்து அவர் அல்ல அவருடைய வளர்ச்சி இருந்துச்சு. நடிகை ரஞ்சிதா வர்றதுக்கு முன்னாடி அவருடைய பேச்சுகள் அவர் மக்கள் மத்தியில் வந்து அவர் வரவேற்பு இருந்துச்சு பக்தர் மத்தியில. ஆனா என்னைக்கு வந்து நடிகை ரஞ்சிதா உள்ள நுழைந்து ஒரு வீடியோ வந்து ஒரு வெளியே வந்ததோ அதுல இருந்து சுவாமிஜிக்கு மேல அடிக்கு மேல அடி விழுந்தது உண்மைதான். இன்னைக்கு வந்து நடிகை ரஞ்சிதா வந்துதான் கையில எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நிர்வாகம், அவருடைய 10,000 கோடி சொத்துகள், இன்னைக்கு இருக்கின்ற ஆசிரமங்கள், பிடதி ஆசிரமங்கள் எல்லாமே நடிகை ரஞ்சிதா கையில போயிருச்சு. அவர்கள் தான் வந்து இந்த வந்து வேலைகள் பணிகள் பூரா அவர் தான் பாக்குறாங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட பக்தர் குற்றச்சாட்டே சொல்றாங்க.
நீங்க நேர்ல பாத்துருக்கீங்களா நித்யானந்தர் அவர்களை?
நித்யானந்த சுவாமி நேரடியா வந்து பார்த்தது வந்து மதுரை ஆதினமரத்துல அவரு ஃபர்ஸ்டா வந்து மீனாட்சி அம்மனுக்கு வரும்போது, நம்ம ஆதிர மரத்துக்கு வரும்போது நடிகை ரஞ்சிதா அவங்களும் வந்திருந்தாங்க. அப்ப வந்து நான் வந்து நேரடியா பார்த்தது, நேரடியாக பார்த்து ஆசி வாங்கினேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையா பார்க்கும்போது கடந்த பிறந்த நாள்ல வந்து நேரடி லைவ்ல சப்சங்க நிகழ்ச்சியில வந்து எனக்கு ஆசி வழங்கினாரு. இங்க நம்ம மதுரையில உள்ள அவருடைய ஆசிரமத்துலதான் எனக்கு ஆன்லைன்ல ஆசி வழங்கினாரு, என்னை பார்த்தார் கொண்டாரு. அதற்கு முன்னோட வரத்துல வந்து பிறந்தநாள் அப்ப வந்து நாங்க வந்து லெட்டர் எங்கிட்ட வந்து கேட்டாங்க பிடதியில இருந்து, நீ வந்து வாழ்த்து செய்தி சாமிஜிக்கு அனுப்பிச்சு விடுற, ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்த்து செய்தி அனுப்பிச்சு விடுறாங்க. அதை அனுப்பி நீங்கள் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சு விடுறோம். நம்ம ஒரு லெட்டரை வந்து நித்யானந்த சுவாமிக்கு பிடதியில் இருக்கும்போது ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சு விட்டோம். இந்த முறை என்ன என்றால் பிறந்த நாளைக்கு அவர் வந்து தலை காட்டவில்லை. அவருடைய பிரதிஷ்டை, அவருடைய சிலைக்கு வந்து பாலாபிஷேகம் அபிஷேகம் பண்ணாங்க. அப்ப எங்களுக்கு சந்தேகம், அபிஷேகம் பண்றது வந்து கடவுளை தவிர வேற யாரும் பண்ணக்கூடாது. அப்ப அவர் உயிரோட இல்லையான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து, ஜீவசமாதி அடைந்துட்டாரா, ஒரு உயிரோட இருக்கிறேன்னு சொல்றாங்க. உயிரோட இருக்கிறேன்னு சொல்லும் போது நித்யானந்த சுவாமி உயிரோட இருக்கிறார் என்றால் எதற்கு இவருக்கு சிலையை வடிவமைத்து அந்த சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்? அப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருமா இல்லையா? அப்ப இவர் இறந்துட்டாரா எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து எங்களுக்கு அப்பயே ஒரு தோன்றுச்சு. இப்ப உண்மைக்கே வந்து கைலாச நாடு எங்க இருக்கு? அதாவது நம்ம வந்து நான் வந்து இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் நித்யானந்த சாமி இருக்கிற லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒருவன், அவருடைய பக்தர், அவருடைய ஆன்மீக சொற்பொழிவுல, அவருடைய சத்சங்க நிகழ்ச்சியிலே நான் வந்து அவர் மேல வந்து ஒரு ஈர்க்கப்பட்டு அவர்கிட்ட இருக்கின்ற லட்சக்கணக்கான பக்தர்கள் நானும் ஒருவன், நானும் அவருடைய சீடன் தான். என்னுடைய கேள்வி வந்து நித்யானந்த சாமி எங்க இருக்கிறார், எந்த நாட்டுல இருக்கிறார், அவரை போய் நான் சந்திக்கணும், அவரை சந்திக்கிறதுக்கு வழி வேணும், இல்ல அவரை வந்து நம்ம பார்க்கணும். எப்படி நான் வந்து ஒரு வந்து கைலாச நாடு வந்து நீங்க சொன்ன மாதிரி வாகனத்துல போகணுமா, சைக்கிள்ல போகணுமா, நடந்து போகணுமா, கப்பல்ல போகணுமா, ட்ரெயின்ல போகணுமா, விமானத்துல போகணுமா, கார்ல போகணுமா, இப்படி எதையாவது ஒரு போகணும்ல, வழி சொல்லணும்ல. நாங்கள் இப்ப சொல்லுவோம் அப்ப சொல்லுவோம்னு பாக்குற ஒரு ஆன்லைன்ல போனா அது தெரிய மாட்டேது. அப்ப நாங்க என்னை மாதிரி பக்தர்கள் நிறைய பேர் குழம்பி போயிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பிரபல சாமியார் இவர் வந்து எதை பண்ணிட்டாங்களோ, ஏன்னா அவர் கூட இருந்த சீடர்கள் யாருமே அவர் கூட இப்ப தொடர்புல இல்ல, எல்லாருமே வெளியேறிட்டாங்க. இப்ப இருக்கிறது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாரு ஒரு சந்தேகம். அவர் உண்மையிலே அவர் ஆழ்ந்த சமாதி நிலைக்கு போனார் இல்லையா, அதன் பிறகு ஏன் இன்ன வரைக்கும் இவ்வளவு எப்படி 2 வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் வெளியே காமிக்கல, தலை காட்டல. இன்னொன்னு வந்து இவர் வந்து சிகிச்சை கேட்டிருக்காங்க, இலங்கை அரசாங்கத்தை சிகிச்சை கேட்டிருந்தாங்க, அவர் சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தை உதவி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் உடல்நிலையுடைய முன்னேற்றத்தை பத்தி நம்ம சொல்லல. 1.5 வருட காலம் இவர் போகல.
இல்ல சிகிச்சைக்கு போனாரா சார் இலங்கைக்கு?
அதை என்னன்னா வந்து இவர் வந்து ஒரு இந்திய அரசாங்கத்தில் தேடப்படும் குற்றவாளியா வந்து இவர் இது பண்ணியிருக்காங்க.
போகல.
அதனால வந்து அங்க சிகிச்சை அளித்தா இந்திய அரசாங்கம் ஏதாவது தவறா நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லி அந்த ஒரு அடிப்படையில வந்து அவர் வந்து நிராகரித்துட்டதாக தெரிகிறது.
இல்ல சார், இந்திய அரசாங்கத்துக்கு எப்படி சார் நித்யானந்தர் இருக்கிற இடம் தெரியாம இருக்கான்? இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து திட்டமிட்டு நித்யானந்தரை வீழ்த்துவதற்காக ஆசிரமத்திற்கு அனுப்பப்பட்டாரா?
இப்ப அதுதான் இப்ப சந்தேகம் எங்களுக்கு அதாங்க கையில அப்படி அவங்களுடைய அதுதான் எங்களுடைய எங்களுக்கு என்னன்னா வந்து நடிகை ரஞ்சிதா விசாரணை பண்ண தெரிஞ்சு நிறைய விஷயங்கள்.
இப்ப ரஞ்சிதா எங்க சார் இருக்காங்க?
உண்மைக்கு இந்த நாடு இருக்குதா, இந்த நாடு இருக்குதா, சுவாமிஜி உயிரோட இருக்கிறாரா, இவர் வந்து எந்த நாட்டுல இருக்கிறாரு, சிகிச்சை அளிக்கிறேன்னா எந்த சிகிச்சை அளிக்க, யார் சிகிச்சை அளிக்கிறா? இப்ப வந்து இவருடைய வாழ்த்து செய்தியிலும் பார்த்தேன். அதாவது வந்து இப்ப பாரத பிரதமர் வெற்றி பெற்றதுக்கும் இப்ப நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல அதுக்கு வந்து வாழ்த்து செய்தி அவருடைய ஆன்லைன்ல தான் போட்டுருக்காப்புல, போடல.
இல்ல எப்பயுமே வீடியோவா தானே சார் வெளியிட்டாங்க, போடலாம் சந்தேகம்.
அது எங்களுக்கு அந்த சந்தேகம் எங்களுக்கு இப்ப வருது. இது ஒரு பல்வேறு மர்மங்கள் அடங்கி இருக்கு. இப்ப வந்து நடிகை ரஞ்சிதா கடந்த ஒரு 5 வருடமாக இந்த வீடியோ வெளியீட்டுல இருந்து நடிகை ரஞ்சிதா கண்ட்ரோல்ல வந்து ஆசிரமமும் சொத்துக்களும் நிர்வாகம் இல்லாம அவங்க கண்ட்ரோலுக்கு போனதாக தகவல் வருது. நடிகை ரஞ்சிதா வந்து உலகம் முழுவதும் உள்ள சொத்துக்களுக்கு ஆசைப்பட்டு எதுவும் பண்ணினார். எனக்கு வந்து உண்மை என்னன்னா, நடிகை ரஞ்சிதா விசாரணை பண்ணா நித்யானந்த சுவாமி உயிரோட இருக்கிறாரா இல்லையா எங்களுக்கு சந்தேகம் வருது. நான் வந்து இவருடைய இறப்பு நான் கண்டிப்பா அடிச்சு சொல்லுவேன், இவர் இறந்து விட்டதாக தான் தகவல் வருது. இவர் வந்து திட்டமிட்டு கொலை செய்திருக்கலாம். இப்ப இருப்பது இல்ல, அவர் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு மிகப்பெரிய மர்மம். அதை வந்து யார்கிட்ட விசாரணை பண்ணணும், நடிகர் ரஞ்சிதாட்ட விசாரணை. எனக்கு அதான் சந்தேகமா இருக்கு. இதை வந்து நாங்க விரைவில் வந்து ஒரு வார காலத்துக்குள்ள மதுரை கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்குறோம் இருக்கிறோம். அவர் இறந்து விட்டார்னு நான் சொல்லுவோம். அவருக்கு ஏதோ மல்டர் பண்றதாக சொல்றோம். அவர் வந்து ஏதோ ஒரு மருந்தை கொண்டு மல்டர் பண்றதாக, அது யாரு பண்ணார் எவர் பண்ணால் அதை வந்து நிர்வாகம் பண்றது இப்பொழுது வந்து நடிகை ரஞ்சிதா.
ரஞ்சிதா.
அந்த நடிகை ரஞ்சிதாவை கூப்பிட்டு அழைத்து விசாரணை பண்ணினால் நிறைய உண்மைகள் வரும். அவர் உண்மையிலே உயிரோட இருக்கிறார் என்றால் அவருக்கு Tamilnadu கூட்டு வரணும்.
சுவாமி நித்யானந்தர் குறித்து பல விஷயங்கள் மர்மத்தை நீங்க வந்து மர்மமான முறையில் அவர் இருக்காரா இல்லையா, அதாவது அவர் உயிரோ 90% மரணம் அடைந்து விட்டார்ன்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க.
கண்டிப்பா.
இது குறித்து பாத்தீங்கன்னா நீங்களும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கீங்க. அதாவது மாவட்ட ஆட்சியரை சந்திக்க இருக்கிறோம், நீதிமன்றத்தை நாட இருக்குன்னு சொல்றீங்க. விரைவில் நித்யானந்தர் சீடர்களுக்கு, அதாவது அவருக்கு என்ன ஆச்சு, நித்யானந்தர் இருக்கிறாரா இல்லையா என்பதை விரைவில் உங்கள் மூலியமாக இந்த உலகிற்கு தெரிய வர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
நன்றி.